ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் ஃப்ரம் தமிழ் மகேஷ் லால். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம், அது எந்த மாதிரி வந்திருக்கு, எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம இந்த மட்டன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 4-5 வரமிளகாய், ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் வரமல்லி, அதாவது தனியா, இதெல்லாம் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாது. லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா போட்டோன்னே எல்லாம் கருகிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் இது கூடவே வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்காது, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குனதும் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்குனதும் அது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒன்றுமே வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்துட்டு மட்டன் கீமாவை ஆட் பண்ணிடணும். இல்லைன்னா மசாலா வந்து கருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மட்டன் கீமா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. மட்டனில் வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 15 to 20 minutes நல்லா குக் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கலரி கலரி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பார்த்திங்களா எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு மட்டனில். நம்ம தண்ணியே சேர்க்கலை. நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி மட்டன் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா தண்ணி வற்றிடும், பட் மட்டன் குக் ஆகாது. ஸோ நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். நம்ம நிறைய ஹோட்டல்ஸில் சாப்பிட்ருப்போம் மட்டன் கோலா உருண்டை செட்டிநாடு ஸ்டைல். ஆனால் வீட்டில் நம்ம ட்ரை பண்ண மாட்டோம், நிறைய வேலை இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் வருமா என்ன அப்படின்ட்டு யோசிச்சுட்டு செய்யாமையே விட்டுடுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அது கூட வந்துட்டு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன இதே மெத்தடில் இதே ரேஷியோவில் எல்லாமே போட்டு செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ஸ்டைலில் வந்துட்டு உங்களுக்கு மட்டன் கோலா உருண்டை கிடைக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சிங் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கீமா தான் ஆட் பண்ணியிருக்கோம். அது நம்ம போட்டிருக்க வரமிளகா, அந்த மல்லி விதை எல்லாமே வந்துட்டு நல்லா அரையணும். அதுக்காக வந்துட்டு நல்லா அந்த அளவுக்கு அதெல்லாம் அரையிற அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ வந்துட்டு நல்லா கெட்டியமாகவே இருக்குது. இதை வந்துட்டு நம்மளுக்கு எந்தெந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்துட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிக்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி ட்ரையாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து பிடிக்கும்போது உடஞ்சி வராமல் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்து எல்லாமே மீதி இருக்க எல்லாத்துலேயும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை ரெடி ஆகிடுச்சு. கடாய் வச்சு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த உருண்டைகளை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடும். இது வந்து சைட் டிஷ்ஷாக, ஷார்ட்டர்ஸாக, நம்ம ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். மட்டன் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது மட்டன் மாதிரியே தெரியாது. இந்த டேஸ்ட்டில் வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே பார்க்க முடியும்.
மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே கலர் ஆக்கிடும், உள்ளே வந்துட்டு நம்மளுக்கு அந்தளவுக்கு கிறிஸ்பி ஆகாது. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கோல்டன் கலரில் நம்மளோட மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.